வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு, சரி ரொம்ப நாள் ஆச்சு நடந்து, அப்படியே வாக்கிங் பண்ணலான்ட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரோம். நடக்க முடியுதா? வயசாயிடுச்சு, தாத்தா பாட்டி ஆகிட்டோம் இல்லையா? சரி ஒன்மேடு வாக்கிங் போய் அவனோட டைம் கிடைக்கிறப்பெல்லாம் மணி ஆயிடுச்சு. சரி என்ன டிஃபனு? சூரிக்கு தோசையா இட்லியான்னு கேட்டுக்கலாம். நைட்டில் என்ன இன்னைக்கு என்ன டிஃபன் நைட்டு?
அதேதான் வேற.
மாவு இருக்குது, எதனா ஒன்று பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியது.
கழுத கேட்டா குட்டி சோறு மாதிரி இட்லி தோசை.
ஓகே, நாளைக்கு சண்டே. நாளைக்கு நான் என்ன சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா?
தெரியலையே வைகுண்டம்.
இன்றைக்கி ஏகாதசி, நாளைக்கு சாப்பிடதா இல்லை? ஏர்பிளேன் போகுது சவுண்டு. பக்கத்தில் ஏர்போர்ட் இருக்குது, அடிக்கடி இந்த மாதிரி சத்தம் கேட்டுன்னு தான் இருக்கும். கேட்டா இன்றைக்கி ஏகாதசி, இன்றைக்கி என்வி சாப்பிடக்கூடாது. நாளைக்கு என்வி சாப்பிடலாமா தெரில, கேட்கலாம் பெரியவங்கள கேட்டு. ஓகே காய்விடா. சூரியே என்ன பண்ணுற?
சோறு ஜொட்டு
செல்லு மாற்றினியா?
மாட்டு
புது செல் வாங்கி வரவா? இந்த பேட்ரி செல்லை எடுத்து அந்த ரேடியோவில் போட்டிருக்கான், செல்லு காலி ஆயிடுச்சுன்ட்டு. சரி ஓகே, எத்தனை பேட்டரி வேணும்?
உண்டு.
2 பேட்டரி வேணுமா? உனக்கு தோசை வேணுமா இட்லி வேணுமா?
இட்லி.
வாழைப்பழம் இருக்கா பாரு.
இல்லை.
வாழைப்பழம் இல்லையா? எங்கே இருக்கா பாரு. இருக்கா? 2 இருக்குது. சரி எக்ஸ்ட்ரா வாங்கி வரேன். கடைக்கு போய்ட்டு வந்துட்டேன். சரி ஓகே. வணக்கம்.
வணக்கம்.
ம்
வணக்கம். நாளைக்கு நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி.
ஆ ஆ ரோசியா? அது வழியில வரும் பாதி பார்த்து போ. ஏறணும் ஜவுளி கிஞ்சி இருக்கு, ரோசி மேலே கால வச்சிடாத. மாய்க்கு என்ன இருக்கு அன்னைக்கு?
ஜப்.
ஜவ்வு பிச்சி. அது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இந்த தென்னை மரம் கூட எண்ணெய் தடவுங்க சொல்லிட்டு தடவியாச்சு. அப்புறம் வந்து என்னமோ ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அதையும் பண்ணி பார்த்தாச்சு. அது அவ்வளோதாங்க.
ஓ.
ஜவ்வு கிழிஞ்சா மட்டும் சரி பண்ண முடியாது. சின்ன வயசாக இருந்தால் பரவாயில்ல, அது சட்டன் ஏஜுக்கு மேலே இருக்கிறத வச்சு நாளுக்கு தள்ள வேண்டியது, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா சூர்யா? வணக்கம் கேட்டியா? வணக்கம் சொல்லிட்டியா?
வணக்கம்.
ஆ அப்புறம்
வணக்கம். நாளைக்கு
ஆ
அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு விட தண்ணி போட்டு.
ஆ ஆ வீட்டில் தண்ணியெல்லாம் போச்சா? போயிடுச்சான். தூத்துக்குடி மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம், தூத்துக்குடி கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிட்டு இருக்கான்.
தூத்துக்குடி. பாதி பாதி போட்டு.
பாதி பாதி போச்சா? குட். சரி ஓகே. ஃபஸ்ட் இட்லி யாருக்கு?
ஆ சொன்னுங்க. ஆ சொன்னுங்க வாங்க. என்னங்க கல்லு கட்டு. ஏன் வேணா வேணா கல்லு.
கீழே விழுந்துருவல்ல, அதுதான்.
வர்றது என்ன?
சரி, இனிமேட்டு வராது. இந்த அப்பா.
பா, இச்சி கா பா. பா, இச்சி காமா.
இந்தியா இருக்கு சாமி.
சாமி. சாமி, உன்னை
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்கிறோம். ரைட், ஓகேவா?
கடமை.
கடவுள் கருணை. ஓகே, அப்புறம் சொல்லுங்க, இன்னும் இந்த வருஷம் முடியறதுக்கு இன்னைக்கு டேட் என்ன இன்னைக்கு?
23.
கண்ணு தெரியல. 23.
1 11.
ஆ.
2 7 23.
ஞாயிறு.
சனிக்கிழமை.
தப்பு.
பாபு தப்பு.
சூரி தப்பு.
பாபு தப்பு.
சூரி தப்பு. டேய்.
பாபு தப்பு.
இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னும் ஒரு 7 நாள் தான் இருக்கு. கிறிஸ்மஸ் என்னைக்குங்க? திங்களா செவ்வாவா கிறிஸ்மஸ்? கிறிஸ்மஸ் எப்போ? என்ன? சோப் டெட்டால் போட்டு கை கழுவணும். வெளியே போயிட்டு வந்தா கை கழுவி தான் ஊட்டணும். கொரோனா வருதான் இப்போ எல்லாருக்கும். கொரோனா. நான் கொரோனாவில் இருக்கிறப்போ மூச்சு கூட விட முடியல என்னால். 2 வருஷம் முன்னாடி ஃபஸ்ட்டு கொரோனா அட்டாக் எனக்கு தான் எங்கள் வீட்டில். ஏன் வாட்ச் கட்டல?
சனிக்கிழமை.
சொல்லு.
அப்ப சனிக்கிழமை.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு. எழுதுறப்ப மட்டும்தான் சூரிய வாட்ச் கட்டிப்பான் இல்லை? அது சொல்லிடு.
ஏசுநாள்.
இயேசு நாள் கட்டுவியா? அநேகமாக திங்கக்கிழமை தான் எங்க கிறிஸ்மஸ்.
ஆமா.
திங்களா செவ்வாவா?
திங்கள்.
டிவியில் சொன்னாங்களா? எனக்கே தெரியல பாருங்க, டிவியில் சொல்லிருக்காங்க.
வாரம் திங்கள் மாலை 6 மணிக்கு.
ஆ, என்னது?
இயேசு.
இயேசு, ஆ, திங்கக்கிழமை தான் அப்பனா. Right, okay, okay. Happy Christmas. Happy Christmas. Advance happy Christmas and happy New Year. Happy New Year வரப்போகுது 1ஆம் தேதி.
Happy New Year.
ஆமாம், இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்சிச்சுன்னா 12 முடிச்சா ஒன்று வருதுல்ல, happy new year. நாட்கள் ஓடினே இருக்கு, வயசு ஆயினே இருக்கு.
ஜிம்பு பாப்பா.
எனக்கு வந்து ரோட்டில் வந்து,
பாப்பா.
சரி, சரி. எனக்கு வந்து ரோட்டில் வந்து சில சமயத்தில் பைக்கில் போகிறப்போ, எங்கள் பஸ்ஸில் போகிறப்போ, பணம் போகும் இல்லையா? வண்டியில் பணம் போகிறத பார்த்தோன்னே என்ன தோணுன்னா, நம்ம லைனில் நிற்கிறோம், அந்த ஃபீல் ஆகும் எனக்கு. ஓ, இவர் ஃபஸ்ட்டு போகிறாரா, அப்புறம் அடுத்து அடுத்து, அந்த ஃபீல் தான் எனக்கு வரும். <laughs> எனக்கு என்னன்னு தெரியல, அந்த ஃபீல் வந்துடுது. ஓ, இவர் லைனில் நிற்கிற மாதிரி, இப்போ சாமி பார்க்க லைனில் நிற்கிற மாதிரி, ஒருத்தர் ஒருத்தராக போயிட்டு வெளியே போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி நாம லைனில் போகிற மாதிரி தான் I feel, எனக்கு ஃபீல் ஆகும் அந்த மாதிரி. இவர் போகிறாரே, அப்படியே பார்த்துலாம் போகிறோம், ஜஸ்ட் ஒரு ஃபீல் ஆகும். உண்மைதானே அது? இப்போ அவர் போகிறாருன்னா நாளைக்கு நம்ம போவோம், நான் போக போகிறோம், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு ஃபீல் வரும் எனக்கு அது. ஓகே, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக, ஹாப்பியாக, மற்றவங்க தொல்லை கொடுக்காம, துரோகம் பண்ணாமல் நிம்மதியாக இருந்துட்டு போயிடணும். படுத்தா தூக்கம் வரணும், அதான் லைஃப். இல்லை சரி, உனக்கு படுத்தா தூக்கம் வருது இல்லை? கவலை கஷ்டங்கள் எல்லாம் இருக்கா? இல்லைன்னு சொன்னாங்க.
இல்லை.
கவலை இல்லை, கஷ்டம் இல்லை, தூங்கினா தூக்கம் வரணும். அதே தான் எனக்கும் தூங்கினா தூக்கம் வரணும். எந்த ஒரு இன்டர்பர்சனும் இருக்கக்கூடாது. சந்தோஷமா இருந்தோமா, கூட விளாண்டோமா, சாப்பிட்டோமா, அவ்வளோதான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சூடு கூட்டிகிட்டு வரேன், வெயிட் பண்ண சொல்லுங்க.
Wait.
கொஞ்சம் wait, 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 wait.
Wait, wait.
Wait, wait.
Wait.
Wait, wait.
Wait.
ரொம்ப நாள், ரொம்ப நாள் கழிச்சு நானும் என் ஒய்ஃபும் வாக்கிங் போனோம். ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு அப்படி போயிட்டு அப்படி வந்துட்டோம், அவ்வளோதான். ஒரு 20, 25 நிமிஷம் போயிட்டு வந்தோம், அவ்வளோதான். ஓகே, அவங்களால நடக்க முடியல, கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, உடம்பு வெயிட்டு, அதான். நல்லா முடிஞ்சிடுச்சு, விபூதி வச்சு.
போட்டு உட்காந்துமே.
Good night.
ஒன்று.
நாளை.
நாளை பார்க்கணும், அங்கே பார்க்கப்பா.
சரி, ஓகே. அம்மா, என்ன மனுஷன் கிட்ட பயப்பட. Good night, good night.
ஐயோ, டு, டு. மல்லிப்பூ. சரி.
மல்லிப்பூவா? ஆ.
பத்து பத்து மல்லிப்பூ.
ஆ.
பத்து.
ஆ.
பத்து பத்து மல்லிப்பூ.
ஆ.
பத்து பத்து மல்லிப்பூ.
ஆ.
பத்து பத்து மல்லிப்பூ.
ஆ.
பத்து பத்து மல்லிப்பூ.
Good night.
பத்து பத்து மல்லிப்பூ. Good night. ஐயோ, நாளை பார்க்கலாம். கபா, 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 கப்.